விவசாயிகளுக்கு அறிவுரை வழங்கிய மதுரை வேளாண்மை கல்லூரி மாணவிகள். மதுரை வேளாண்மை கல்லூரி மாணவர்களின் களப்பணி. மதுரை வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் வேளாண்மை பட்டப்படிப்பு பயிலும் நான்காம் ஆண்டு மாணவிகள் கிராமப்புற பணி அனுபவத்திற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வட்டார வருவாய் கிராமங்களில் விவசாய அனுபவம் மற்றும் பயிற்சி பெற்று வருகின்றனர். சின்ன இலந்தைக்குளம் கிராமத்தில் வேளாண் அவர்களுடன் சேர்ந்து தென்னை மரத்தில் ஸ்பைரலிங் ஒயிட் பிளை எனப்படும் பூச்சியை கட்டுப்படுத்த ஒட்டும் மஞ்சள் அட்டையை பயன்படுத்த விவசாயிகளுக்கு அறிவுரை வழங்கினர். இந்த சாருணி ஆனது இலை கருகல், ஒளிச்சேர்க்கை குறைத்தல், சரியான ஊட்டச்சத்து கிடைக்காமல் மரம் காய் பிடிக்கும் திறன் குறையும். இதை கட்டுப்படுத்த மைதா மாவு கஞ்சி அல்லது வேப்ப எண்ணெய் ஆகியவற்றை அடிப்பதன் மூலம் கட்டுப்படுத்தலாம் என்பதை விளக்கி கூறினார். தென்னை மரங்களை தாக்கும் பூச்சிகள் காண்ட மிருக வண்டு மற்றும் சிவப்பு கூன் வண்டு ஆகியவற்றை பெரோமோன் பொறிகளை கொண்டு கட்டுப்படுத்தும் முறைகளையும் கற்றுக் கொடுத்தனர்.
கொஞ்சம் அரை ஊற்றணும், உள்ளே பறக்காத அளவுக்கு. இதை வந்து எப்படி வைக்கணும்னா சின்ன குச்சியை கட்டிக்கணும்,
ம் சரிங்க.
இப்படி வைக்கணும்.
ஓஹோ, இந்த ஸ்மெல்லு
இது விளக்கெண்ணெய்.
இதில் ஸ்மெல் வரும் லைட்டாக.
ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த போர்டு தர்ற மாதிரி எடுங்க.
வேலை சின்ன வேலை தான், ஆனால் மைண்டுண்டான வேலை.
ஆமாம், அந்த அருவா இருக்கு,
பூச்சி பூச்சி எப்படி
போர்டும் சேர்த்து எடு.
அதுக்கிட்ட ஸ்மெல்லு வந்துருச்சு.
பிடிக்கிறோன்னு வருங்க. ம்.